தனது குழந்தையையே உணவாக படைத்த சிறுதொண்டர். சிறுதொண்டர் எனப்படுபவர் உண்மையான பெயர் பரஞ்சோதி. பல்லவ அரசர் படையில் தலைமை சேனாபதியாக இருந்தவர். ஆனால் பக்தியில் மூழ்கி சிவபெருமானின் சேவையை மட்டுமே வாழ்வாக கொண்டவர். தமது வாழ்க்கையின் நோக்கம் சிவபெருமானுக்கு சேவை செய்வதே என்று முடிவெடுத்த அவர் அரசு வேலை விட்டு மனைவி மற்றும் மகனுடன் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கொண்டார். அவர் தினமும் சிவபக்தர்களுக்கு உணவு அளித்து சேவை செய்தார். சிவபெருமான் சிறுதொண்டரின் பக்தியை சோதிக்க விரும்பினார். ஒரு சதுர்முக சைவ யோகி போல வடிவம் எடுத்து அவருடைய வீடுக்கு வந்தார். அந்த யோகி சிறுதொண்டரிடம் கூறினார், நான் சைவ பக்தன். ஆனாலும் என்னால் ஒரு விஷயத்தில் எளிதாக சமாதானப்பட முடியாது. நான் சாப்பிட விரும்பும் உணவு மனித குழந்தையின் மாமிசம் என்றார். இது ஒரு மிகப்பெரிய சோதனை. அவராய் திருப்பி அனுப்ப விரும்பாத சிறுதொண்டர் அவருக்கு தேவையான உணவை தயார் செய்ய தீர்மானித்தார். தங்கள் முகம் மலர்ந்த சிறு பிள்ளையின் மாமிசத்தை எடுத்து அதை சமைத்து அந்த யோகிக்கு அர்ப்பணித்தார். அப்பொழுது யோகி அனைத்து உறுப்புகளையும் படைத்தீரா என கேட்க, சிறு தொண்டரின் மனைவி தலைக்கறி உண்பதற்கு ஆகாது என படைக்கவில்லை என கூறினார். அதற்கு யோகி, நாம் அதையும் உண்போம், கொண்டு வாருங்கள் என கூறினார். அதையும் அவருக்கு உணவாக படைக்க சிறு தொண்டரிடம் யோகி, நம் தனியே உணவு உண்ண மாட்டோம், நீரும் வாரீர் என்றார். சிறு தொண்டர் அடியார் உண்டபின்தான் அவர் உண்ண வேண்டும் என கூறினார். யோகி உணவை ஏற்றுக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தனது குழந்தையை இழந்த துன்பத்திலும் சிறுதொண்டர் மற்றும் மனைவியினர் திகையாது வீர வணக்கத்துடன் நிலைத்திருந்தனர். அந்த யோகி உடனே தனது உண்மை உருவத்தை காட்டினார். சிவபெருமான் தம் சக்தியுடன் தோன்றினார். இது ஒரு பரீட்சை. நீ தந்த பக்திக்கு ஈடாக உன் குழந்தையை மீண்டும் உயிருடன் தருகிறேன். உடனே பிள்ளை புன்னகையுடன் திரும்பினான். அந்த தருணம் சிறுதொண்டரின் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, பக்தி என்னும் சொல் தமிழில் பிறந்ததற்கே ஒரு சாட்சி. சிறுதொண்டரின் பக்தி இன்றும் அனைத்து நாயன்மார்களில் மிகத் தூயதும் வியக்கத்தக்கதும் ஆகும். இவர் பெயர் சிறுதொண்ட நாயனார் என்றும் அவர் பக்தி செய்யப்பட்ட இடம் திருச்செங்காட்டாங்குடி என்றும் மரபு கூறுகிறது. சிறுதொண்டர் செய்த பக்தி தியாகத்தை நேர்ல காண முடியாது. ஆனால் இதை படித்து அறிந்து பக்தியை வாழ்வாக்கம் அடையலாம். நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.